ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தங்க நகை கடன் தள்ளுபடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தங்க நகை கடன் தள்ளுபடி எந்தெந்த வங்கிகள்லாம் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க, எந்தெந்த வங்கிகளுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆக போகுது, யாருக்கெல்லாம் வந்து ஆக போகுது, இதற்கான ஆவணங்கள் வந்து நம்ம என்ன நம்மளுடைய கூட்டுறவு வங்கிகளில் கொடுக்கணும், எந்த வகையான வங்கிகளில் உங்களுடைய நகையை வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். ஸோ இதை பற்றி தமிழக அரசு என்ன அப்டேட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களோட பேர் வந்து வரணும், அதாவது தங்க நகைக்கடன் தள்ளுபடியில் உங்களுடைய பேர் வரணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சுருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சுருக்கக்கூடாது அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை நீங்கள் லைக் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே என்கரேஜிங்காக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த 2026 வந்து பிறந்துடுச்சு. ஸோ எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த வருடம் நமக்கு ஏப்ரல் மாதத்தில் தேர்தல் வரப்போகுது. ஸோ தேர்தல் அப்படின்ற ஒன்று வந்தாலே தேர்தல் வாக்குறுதிகளில் நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். ஸோ அந்த தேர்தல் வாக்குறுதியில் மிக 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 முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தங்க நகைக்கடன் தள்ளுபடி தான். ஸோ தமிழக முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மக்களிடம் வந்து என்ன வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்களோ, மக்களுக்காக வந்து என்ன தேர்தல் வாக்குறுதிகள் பயன்பெறும் வகையில் தான் வந்து தேர்தல் வாக்குறுதி இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா இந்த தங்க நகைக்கடன் தள்ளுபடி தான். ஸோ அதை பற்றி இந்த தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொல்லியிருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் நகைக்கடன் வந்து தள்ளுபடி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, எவ்வளவு சவரன் வர நகைக்கடன் தள்ளுபடி, எத்தனை கோடி இதுக்காக தமிழக அரசு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த 2026 தேர்தலில் கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்று இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சவரனே வந்து 1,00,000 ரூபாய் வர வந்துருச்சு. 2021 தேர்தலப்போ நமக்கு 5 சவரன் வரையிலான நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற தேர்தல் வாக்குறுதி வந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா 5 சவரன் வரையிலான நகைக்கடன் தள்ளுபடியும் பண்ணாங்க. ஸோ அதே போல் இந்த வருடமும் இந்த 2026லையும் நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். ஸோ இதற்கு நம்ம என்னென்னலாம் செஞ்சுருக்கணும், நம்மளுடைய கூட்டுறவு வங்கிகளை முக்கியமாக எந்த வகையான வங்கிகளில் இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கான பட்டியல் வந்து தயாரிச்சுட்டு வராங்க. ஸோ கூட்டுறவுத்துறையில் வந்து தமிழக முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நகைக்கடன் தள்ளுபடிக்கான பட்டியலை வந்து தயாரிக்க சொல்லியிருக்காங்க. அதாவது யார் யாரெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி வாங்கியிருக்காங்க, எத்தனை சவரன் வரையிலான நகைக்கடன் தள்ளுபடி வாங்கியிருக்காங்க, இதில் வந்து இவங்க வந்து 2021 எப்போ வந்து நகைக்கடன் தள்ளுபடி வந்து பெற்றாங்களா அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவுத்துறையிலேருந்து எடுத்துகிட்டு வராங்க. நம்ம எப்போ எப்போல்லாம் நகைக்கடன் வந்து வச்சுருக்கிறோம், நகைக்கடன் தள்ளுபடி நம்ம வந்து பெற்றிருக்கிறோமா பெறலையா 2021 அப்படின்ற மாதிரியான ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேதர் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த வகையான கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றது எல்லாருக்குமே டவுட்டாக இருக்குது. ஸோ நான் ப்ரைவேட் பேங்க்கில் வச்சுருக்கிறேங்க, எனக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ நீங்கள் தனியார் வங்கிகளில் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்கள் நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது. கூட்டுறவுத்துறை சார்ந்த, அதாவது மாநில கூட்டுறவு வங்கிகள், அதாவது நகரப்புறங்களில் இருக்கக்கூடிய மாநில கூட்டுறவு வங்கிகள், மத்திய கூட்டுறவு வங்கிகள், மாவட்ட கூட்டுறவு வங்கிகள், அப்புறம் வேளாண் கடன் சங்கங்கள், அதாவது கூட்டுறவு வேளாண் கடன் சங்கங்கள், கூட்டுறவு சொசைட்டிலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நகைக்கடன் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்று ஆகும். ஸோ இதில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும், அதாவது என்னென்ன டாக்குமெண்ட்டெல்லாம் வந்து கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது ஒன்று 2026 உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நகைக்கடனை வாங்கி ஒரு வருடமானது குறைந்தபட்சம் ஆயிருக்கணும். ஸோ நீங்கள் போன மாதம் நகையை கொண்டு வச்சுட்டு இந்த மாதம் நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பில்லை. யாரால் நகையை மீட்க முடியாத சூழ்நிலைகளில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றதும் ஒன்று ஆகும். ஏன்னா நமக்கு இப்போ இருக்க காலகட்டத்தில் நமக்கு ஒரு பவுன் 1 லட்சம் அப்படிங்கும்போது ஒவ்வொரு வீட்டுக்கும் 5 லட்சம் ரூபாய் வரை நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது ஒரு கிடைக்காது. ஸோ ஓரளவுக்கு ஒரு 3 சவரன் அந்த மாதிரி கூட நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு குடும்ப அட்டைக்கு, அதாவது ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒருவருக்கு மட்டும்தான் நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது ஒன்று. ஸோ 2026 நிறைய குளறுபடிகள், ஒரே நபரை ஒரே குடும்ப அட்டையை சேர்ந்த 2 நபர்கள் வெவ்வேறு பேங்க்லலாம் வச்சு இந்த மாதிரி நகைக்கடன் தள்ளுபடியெல்லாம் பெற்றாங்க. அந்த மாதிரியான குளறுபடியெல்லாம் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக மிக தெளிவாக முன்னக்கூட்டிய தேர்தலுக்கு முன்னக்கூட்டியே இதற்கான பட்டியலை வந்து தயார் பண்ணுறாங்க. அதாவது யார் யாருக்கெல்லாம் நகைக்கடன் கொடுக்கணும் அப்படின்ற வந்து பட்டியலை தயார் பண்ணுறாங்க. ஸோ அந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ரேஷன் கார்டில் ஒருவருக்கு மட்டும்தான் நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது கிடைக்கும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அரசாங்க ஊழியராகவோ கூட்டுறவுத்துறை ஊழியராகவோ வந்து இருக்கவே கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பென்ஷன் வாங்குறவராக இருந்தால் கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். பென்ஷன் வாங்காத கவர்மெண்ட்டில் சேல்ரி வந்து வருது, இதே வந்து இன்கம் டேக்ஸ் கட்டுறீங்க, வருமான வரி கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கும் நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது. மற்ற எல்லாருக்கும் இந்த PHS card உள்ளவங்க, அரிசி ரேஷன் அட்டைதாரர்கள், அதுக்கப்புறமா மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கும் நகைக்கடன் தள்ளுபடி ஆறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நகைக்கடன் மகளிர் உரிமை தொகை அப்படின்றது குறைந்தபட்ச வருமானம் உள்ளவர்களுக்கு தான் வந்து மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கும் ஆகும். புதிதாக விண்ணப்பித்தவர்களும் நிறைய பேர் இருக்காங்க, உங்களோட ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக விண்ணப்பித்தவர்கள். ஸோ இது மட்டும்தான் எலிஜிபிலிட்டியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இன்னும் நம்மளுடைய ஆதார் கார்டை நம்மளுடைய கூட்டுறவு வங்கிகள்லாம் கரெக்டாக கொடுத்துருக்கணும். ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறம் இபி பில்லு, இந்த மாதிரியான நிறைய ஆவணங்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டாக கொடுத்துருக்கணும். எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணுவாங்க. அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸில் நம்ம இருக்கிறோமா, நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அட்ரஸில் நம்ம இருக்கிறோமா, நம்மளோட வருமானம் வந்து வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிற அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணிட்டு தான் நமக்கு நகை கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்று கிடைக்கும். ஸோ இதற்கான ப்ராசஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா போயிட்டுருக்கு. அதாவது யார் யாரெல்லாம் வந்து நகையை மீட்க முடியாத பட்சத்தில் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவங்க யாருக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணலாம் அப்படின்ற ப்ராசஸ் வந்து நடந்துகிட்ருக்குது. ஸோ எல்லாம் முடித்ததுக்கப்புறம் இதற்கான பட்டியல் வந்து பார்த்திங்க அப்படின்னா விரைவில் வெளியாகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நகைக்கடன் சம்மந்தமான ரெகுலர் அப்டேட்டுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thank you.